மறைந்த தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் தலைவர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அன்னதானம் வழங்கப்பட்டது. மறைந்த தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் தா வெள்ளையன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை கொரட்டூர் சுற்றுவட்டார வியாபாரிகள் சார்பாக கொரட்டூர் சுற்றுவட்டார வியாபாரிகள் சங்க தலைவர் சிவா அவர்கள் தலைமையில் கொரட்டூர் பேருந்து நிலையம் அருகே தா வெள்ளையன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்பு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தி அவரின் புகழை பற்றி சிறப்புரையாற்றப்பட்டது. பின்பு கொரட்டூர் வியாபாரி சங்க நிர்வாகிகள் தூய்மை பணியாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் செல்வகுமார், மாவட்ட செயலாளர் நாகூர் மீரான், பொருளாளர் நடராஜன், மாநில துணைத் தலைவர் த மகாராஜா, சட்ட ஆலோசகர் முகமது அப்பாஸ், வழக்கறிஞர் சூரி ஏழுமலை, கௌரவ தலைவர் கார்த்திகேயன், பாலமுருகன், அன்னபூர்ணி, முரளி, சீனிவாசன் மற்றும் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
சாம்பார் வாங்கிக்கோங்க. அப்படியே இருங்க.